வடிவம் இந்த மூன்றுமே மாறுபடும். பேரிச்சம்பழத்தில் பார்த்தீங்கன்னா நம் உடலின் ஆரோக்கியத்துக்கு தேவையான ஏராளமான விட்டமின்ஸ், மினரல்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் அதிகப்படியான டயட்ரி ஃபைபர் போன்ற சத்துக்கள் வந்து நிறைந்திருக்கு. உடலுக்கு உடனடியாக எனர்ஜி கொடுக்கக்கூடிய பழங்கள்ல மிகவும் முக்கியமான ஒரு பழம் இந்த பேரிச்சம்பழம். வெள்ளை சர்க்கரைக்கு மாற்றாக அனைத்து வகையான இனிப்பு உணவுகள் செய்யவும் ஏற்ற ஒரு பழம் இந்த பேரிச்சம்பழம் என்கிறதுனால இதனை நேச்சுரல் ஸ்வீட்னர் எனவும் அழைப்பதுண்டு. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த பேரிச்சம்பழத்தை தினசரி நாம் சாப்பிடும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய 10 சிறந்த நன்மைகள் என்ன என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ மிக மிக பயனுள்ள இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா வீடியோ கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். நம்பர் 1, அனிமியாவை குணமாக்கும். அனிமியான்னு சொல்லக்கூடிய இரத்தச்சோகை பிரச்சனை ஏற்படுவதற்கு இரத்தத்தில் அயன் என்னும் இரும்புச்சத்து குறைவாக இருப்பது ஒரு முக்கியமான காரணம்.